மேடை இருக்கின்ற எனக்கு மட்டுமல்ல, வருகை தந்திருக்கின்ற எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம யாரோட பேச்சை கேட்கறதுக்காக ரொம்ப ஆவலோடு ஆசையோடு இங்கே அமர்ந்திருக்கிறோம் என்று. வருகை தந்திருக்கின்ற வெறும் பேச்சாளர் மட்டும்தானா அல்லது கொள்கை பரப்பினுடைய செயலாளர் மட்டும்தானா? அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு அரசினுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களால் கண்டு எடுக்கப்பட்ட எங்களுடைய முத்து என்று நான் சொல்வேன், பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்கள். தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டியாலும் அவர் பேசாத இடமே இல்லை. அதுவும் குறிப்பா நகர பகுதியை காட்டிலும் கிராம பகுதிக்கு வந்துட்டாருன்னா இன்னும் குஷி அவருக்கு இன்னும் அதிகமாயிடும். ஏறும்போது ஆஹா அருமையான கூட்டம் தம்பி அப்படின்னு தான் மேடையே ஏறி இருக்கார் அண்ணன். கண்டிப்பாக இன்றைக்கு நம்மை சிரிக்க வைப்பது மட்டுமல்ல, ஒரு அரசாங்கம் என்று வரும்பொழுது நம்முடைய சாதனைகள்லாம் நாம் சிந்திக்கின்ற அளவிற்கு அதை சொல்லக்கூடிய வல்லவர். இன்றைக்கு நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் இருக்கிறேன் என்று சொன்னாலும் பல நேரங்களில் திட்டங்களை தீட்டும் போது என்னுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடியதாக என்னுடைய வடக்கரமாக இருப்பது யார் என்று சொன்னால் இங்கே அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் என்னுடைய அண்ணன் திண்டுக்கல் லியோனி அண்ணன் தான். ஏன்னா பல நேரத்தில் பள்ளி பிள்ளைகளுக்கு நம்ம நிறையா வந்து இன்னைக்கு இலவச பொருட்கள்லாம் நாம் இன்னைக்கு வழங்குறோம். ஏன்னா பிள்ளைங்க படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு வரணும் என்று சொல்லி இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கண்ணும் கருத்துமாக பார்க்கக்கூடிய ஒரு துறை எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை. அந்த இலவச பொருட்கள்லாம் சரியாக முறையாக வந்து சேர்ந்தடைகிறதா, பிள்ளைகளை போய் சேருதா, அது யூனிஃபார்மாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த பிள்ளைங்களுடைய புத்தக பையாக இருந்தாலும் சரி, புத்தகமாக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைங்க போடுற சாக்ஸாக இருந்தாலும் ஷூவாக இருந்தாலும் செருப்பாக இருந்தாலும் அனைத்துமே சரியான முறையில் கொள்முதல் செய்யப்பட்டு சரியான நேரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கறது யார் தெரியுமா? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் மட்டும் இல்லைங்க, இங்கே அமர்ந்திருக்கிற அண்ணன் திண்டுக்கல் லியோனி அண்ணனும் சேர்த்து தான். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை சரியா செய்யறோமான்னு கண்காணிக்கிறது யார் தெரியுமா? எங்களுடைய ஹெட்மாஸ்டர் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அந்த முதலமைச்சரோட கரத்தை இன்றைக்கு வலுப்படுத்தி கொண்டிருப்பது யார் தெரியுமா? இன்றைக்கு நாம் யாருக்கு பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோமோ நம்முடைய துணை முதலமைச்சர் உயர்திரு Udhayanidhi Stalin அவர்கள் தான். இன்றைக்கு மகளிரெல்லாம் சுய உதவி குழுக்களுக்கான அந்த கடனை தருவதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான கலைஞர் உரிமை தொகை மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறேன் தெரியுமா, அதை வழங்குறதும் அவர் தான். யார் யாருக்கெல்லாம் நான் வழங்கப்படாமல் இருக்கிறதோ அதையும் வழங்கப் போகிறேன் என்று சொல்லக்கூடியவன் அவர் தான், செய்து காட்டக்கூடியவர் அவர் இருப்பார். ஏனென்றால் அவர் முத்தமிழர் கலைஞருடைய பேரப்பிள்ளை. அதனால உங்களுக்காக உழைக்கக்கூடிய அந்த துணை முதலமைச்சர் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு கிராமத்திலும் இன்னைக்கு இது போன்ற ஒரு கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த கூட்டத்தில் குறிப்பாக நம்முடைய பகுதிக்கு இன்னைக்கு வருகை தந்திருக்கின்ற அண்ணன் திண்டுக்கல் லியோனி அண்ணன் அவர்களை நம் அனைவருடைய கரவொலியின் மூலமாக மீண்டும் ஒரு முறை நான் வருக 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 என்று நான் வரவேற்கின்றேன். உங்களுக்கும் அண்ணனுக்கும் இருக்கிற நடப்பட்ட இந்த இடையில நான் என் நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஆக மிக விரைவாக என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து அடுத்தபடியாக நம்மை சிரிக்கவும் வைத்து சிந்திக்கவும் வைக்கக்கூடிய அண்ணன் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களை நம் அனைவரின் சார்பாக உரையாற்ற வருமாறு வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.